நமது டாக்டர் சிவா காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரே கேள்வி, என் ஜனாதிபதி ஆளுநர்கள் உயர்ந்தவர்களா அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதல்வர் உயர்ந்தவர்களா என்பது தான் கேள்வி. அது குறித்து நேற்று உச்ச நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது, தீர்ப்பு வந்திருக்கு. அது குறித்து இப்போ விவாதிப்போம். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 16வது நீதிபதி அநேகமாக நாளைக்கு வந்து அவர் ஓய்வு பெறுகிறார். BR Gavai, Chief Justice of Supreme Court. அப்போ ஒரு முக்கியமான கிளாரிஃபிகேஷன்ஸ், ஜனாதிபதி மர்மு அவர்கள் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அவங்க சில ஐயப்பாடுகளை கேட்டு விளக்கம் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அது எதன் அடிப்படையில் அப்படி என்றால், இதற்கு முன்பு தமிழக அரசு தொடுத்த வழக்கில் வந்த தீர்ப்பின் அடிப்படையில் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, மாநில சட்டமன்றம் பாஸ் செய்த மசோதாவை காலவரையின்றி ஆளுநர் வைத்து கொண்டிருக்கலாமா அப்படி என்ற வினவு எழுப்பப்பட்டது. அதாவது 3 வருடம் வரையிலும் வைத்துக் கொண்டிருந்தார் ஆளுநர், நம்ம தமிழக ஆளுநர் ரவி அவர்கள். இது இன்ஆர்டினேட்டட் டிலே. அது மட்டுமல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தில் மெஜாரிட்டி பெரும்பான்மையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது பாஸ் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதாவை அவர் கையெழுத்து போட்டால் தான் சட்டமாகும். இன்ன அதான், இல்லைன்னா அது சட்டமாகாது. அப்படி இருக்கிற கட்டத்தில் கோர்ட்டில் கேஸ் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட்டில் 2 பேர் ஜட்ஜஸ் 2 பெஞ்சு, அதாவது 2 ஜஸ்டிஸ் இருந்த ஜட்ஜில் என்ன கொடுத்துட்டா அப்படின்னா, ஆளுநருக்கு, மாநில ஆளுநருக்கு அது த்ரூ அவுட் இந்தியா வந்துடுச்சு, 3 மாதத்துக்குள் முடிவெடுத்த வேண்டும். அடுத்தது வந்து ஜனாதிபதிக்கு 6 மாதம். ஏன்னா இவர் சிலையை தான் அங்கே அனுப்பிடுறாரு, அப்படியே கடப்பையில கடந்துடுது அப்படின்னு சொன்னா, இந்த லெஜிஸ்லேட்டிவ் பவருங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு இருக்கா இல்லையா என்ற வினா வருது. அப்ப நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் நாடாளுமன்றம் உயர்ந்ததா அல்லது நீதிமன்றம் உயர்ந்ததா அப்படி என்ற ஒரு கேள்வி வருகிறது. இப்ப ஜனாதிபதி பொறுத்த வரையிலும் அவங்க மேல் சபையிலையும் அங்க உள்ள கீழ் சபையும், அதாவது அங்க ராஜ்யசபா, லோக்சபா, மாநிலத்தில் உள்ள லெஜிஸ்லேச்சர் எல்லாம் கலந்து தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆனா ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இன்னொன்று, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் சாசனம் என்பது எழுதப்பட்டது.
அது கான்ஸ்டிடியூஷன் நிர்ணய சபையினால அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1950ல இருந்து ஜனவரி 26ஆம் தேதியிலிருந்து ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லி ஜனவரி 26லேருந்து அது நடைமுறைப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட இப்போ 79 ஆண்டுகள் இந்தியாவினுடைய குடியரசு வந்துருச்சு. அப்படி வரும்போது இந்த கான்ஸ்டியூஷனுங்கிறது ரிட்டன் கான்ஸ்டியூஷன். உலகத்திலேயே ரிட்டன் கான்ஸ்டியூஷன் லார்ஜஸ்ட் கான்ஸ்டியூஷன் எது அப்படின்னா இந்தியாவில் எழுதப்பட்ட அரசியல் சாசனம் தான் மிகப்பெரிய சாசனம், லார்ஜஸ்ட் கான்ஸ்டியூஷன். அதே மாரி இந்த ரிட்டன்ல எழுதப்பட்ட கான்ஸ்டியூஷன்ல ஸ்மாலஸ்ட் கான்ஸ்டியூஷன் எது அப்படின்னா 50 மாநிலங்களை கொண்ட அமெரிக்க ஐக்கிய நாட்டினுடைய சாசனம் எழுதப்பட்டது, அது ஷார்டஸ்ட் கான்ஸ்டிடியூஷன். சரி, நம்ம வந்து யாரை ஃபாலோ பண்ணணும்? நம்ம கிட்டத்தட்ட ஏறத்தாழ 200 ஆண்டுகள் யாரு ஆண்டா நம்ம அப்படின்னு சொன்னா ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள், பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் தான். அதான் ராஜாஜி கூட சொல்லுவாருன்னு அடிக்கடி நம்ம நேர்காணல சொல்லியிருக்கேன். நீங்க வந்து நம்ம தமிழ் இந்தியாவில் உள்ள நாடாளுமன்றம்னு இன்னும் தான் சொல்லுமே தவிர பாராளுமன்றம்னு சொல்லாதீங்க. பார்னா உலகம், ஆங்கிலேயன் இருக்கும் போது பாராளுமன்றம், அது எது? British parliament. நம்ம பார்லிமெண்ட் இந்தியா மட்டும்தான் ஆடுறோம். எங்கேயும் பல தேசிய இனங்களை கொண்ட ஒரு நாடு இது. ஒரே தேசியம் இல்லை, ஒரே தேசிய மொழி இல்லை. அப்படி இருக்கும்போது இங்க பல்வேறு இனங்கள், மொழிகள் இப்படி உள்ள நாட்டில் நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இங்க ஏகோபித்து வர்றதுக்கு இங்க முரண்பாடெல்லாம் இல்லாம இருக்கிறது, எழுதப்பட்ட கான்ஸ்டியூஷன் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கணும், கொண்டுகிட்டு வந்து பாஸ் பண்ணி நம்ம வச்சிருக்கோம். இப்ப என்ன ஆயிடுச்சு, எது சுப்பீரியர் அப்படிங்கறத ஒரு கேள்வியை தான் நான் உங்கள் முன்னு வைத்தேன். இப்ப நாடாளுமன்றமா அல்லது வந்து ஜுடிஷியரியா, அதாவது சுப்ரீம் கோர்ட்டா அப்படின்னு. பிரிட்டனை நம்ம ஆண்டு, அவங்க நம்மளை ஆண்டதுனால பெரும்பாலும் அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு முக்கியமான 3 சட்டங்களை வந்து இந்தியாவில் சொல்லலாம். மின்டோ மார்லி சட்டம், சீர்திருத்த சட்டம் எப்படின்னா 1909, 1909 1909. அப்புறம் மாண்டேகு செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் சொல்லி 1919 வந்தது. அப்புறம் பிறகு வந்து கடைசியில் the government of India act 1935. இந்த 3 சட்டத்துல நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் வந்து 1950 ஜனவரி 26 வந்தது. எதன் அடிப்படையில பெரும்பாலும் அமைந்திருக்கிறது என்ற ஒரு கேள்வியை கேட்டு பதில் சொன்னா அது 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட். இப்ப நம்ம எதுக்குமே அதை ரெஃபரன்ஸ் பண்றாப்புல இருக்கும். இதுல அடிப்படையில வேறுபாடு என்னன்னா, British constitution is unwritten constitution. இது ரொம்ப பேருக்கு தெரியாது.
அந்த கான்ஸ்டிடியூஷன் நம்ம ரெஃபர் பண்ணுவோம், ஆனால் அது எழுதப்படாதது. அது product of evolution, practices, conventions, இதன் அடிப்படையில தான் அந்த பார்லிமெண்ட் நடைபெறுகிறது, அந்த சட்டம் இயற்றுவதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதுக்குள்ளே கூட அந்த பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் அதிகமாக வர்றது வந்து கிராம்வெல்னு சொல்லி சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட் எல்லாம் வச்சு அங்கே மேக்னா கார்ட்டா அப்படின்னெல்லாம் வந்த பிறகு அது ஜனநாயகத்துக்கு ராஜா கிட்ட இருந்து பவர் பார்லிமெண்ட்டுக்கு பாஸ் ஆகுது. எப்படி இருந்தாலும் அங்கே அன்ரிட்டன் கான்ஸ்டியூஷன், நம்மளது வந்து ரிட்டன் கான்ஸ்டியூஷன். அதனால என்ன இதுல வந்துடுச்சு முக்கியமான முடிவு அப்படின்னா, இந்த கேள்விக்கு என்ன பதிலாக வருகிறது என்று சொன்னால், ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் இந்திய கான்ஸ்டிடியூஷன் என்பதனால, இந்திய அரசமைப்பு சாசனம் எழுதப்பட்டது என்பதனால அதுதான் சுப்ரீம். அதை சுப்ரீம்னா எதை வைத்து? சுப்ரீம் கோர்ட் வைத்து. ஏன் சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா, இந்த அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டிய கார்டியன் ஏஞ்சல் எது என்றால் சுப்ரீம் கோர்ட்டு தான். Supreme court is supreme judiciary. அது ஏன்னா இந்த கான்ஸ்டிடியூஷனையே ரிவ்யூ பண்ணுது. எப்படி ரிவ்யூ பண்ணுது? இதுல உள்ள ப்ரொவிஷன்ஸு, இதுல உள்ள உறுப்புகள்லாம் எப்படி வந்து நாடாளுமன்றத்துல, அதே மாதிரி எப்படி மாநில சட்டமன்றங்கள்ல பாஸ் செய்யப்படுகிறது. அப்ப இந்த கான்ஸ்டிடியூஷன் ஸ்பிரிட்டுக்கு ஒத்து இருக்கிறதா, எதிராக இருக்கிறதா, இந்த ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கிறதா, இந்த தேர்தல் முறைக்கு எதிராக இருக்கா, மத்திய மாநில உறவுகளுக்கு எதிராக இருக்கா, அடிப்படை உறவுக்கு அதிக எதிர்ப்பாக இருக்கா, செக்குலரிசம் மத சார்பின்மைக்கு எதிராக இருக்கிறதா, இப்படி பல்வேறு அம்சங்களை சொல்லி இதற்கு எதிராக இருந்தால் அது வந்து செய்யக்கூடாது, சட்டம் இயக்கூடாது, அல்ட்ரா வைஸ் கான்ஸ்டிடியூஷன் சொல்லலாம். இப்ப இங்க என்ன தெரியுமா சொல்ல வர்றான் அப்படி அடிப்படைன்னா, இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, அப்புறம் வந்து அரசு வழி நடத்தும் நெறிமுறைகள், directive principle of state policy, federation, secularism, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இதுல போய் கை வச்சு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி கொண்டு வந்துடுறோம், தேர்தல் வேண்டியதில்லை, நானே ராஜா, என்னுடைய வார்த்தை தான் சட்டம் அப்படின்னு வரக்கூடாது என்பதற்காக ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல உண்டு. இதெல்லாம் என்ன சொல்றாங்க, இப்ப நான் சொன்னதெல்லாம் இதுல நிறைய இருக்கு, கிட்டத்தட்ட 15 கிளாஸ் இருக்கு. எது இருக்கு? பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை கட்டமைப்பு இந்த அரசியல் சாசனத்தில் இருப்பதை மாற்றக்கூடாது. அப்படி சில செய்தால் அதுக்கு in tune with the spirit of the constitution இருக்கா இல்லையான்னு சொல்லுகின்ற ஒரு பொறுப்பு, அதை பாதுகாக்கின்ற பொறுப்பு எதற்கு உண்டு என்றால் உச்ச நீதிக்கு மன்றத்துக்கு உண்டு. அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு, இப்ப நடந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது தொடுத்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல எடுத்துட்டு முதல்ல 2 பெஞ்சு, அதாவது 2 ஜட்ஜஸ் இருக்கிறது 2 பெஞ்சு அப்படின்னு சொல்றது இருந்து அவங்க வந்து டைம் லிமிட் கொடுத்துட்டாங்க. நீ பாட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, you cannot sit on the files sent by the state legislatures அப்படின்னு கவர்னருக்கு ரவிக்கு எதிர்த்தா போட்ட கேஸ் அது. அதுல சொல்லிட்டாங்க 3 மாதத்தில் நீ முடிவெடுத்தாக வேண்டும். அதே மாதிரி அங்க அனுப்புன அந்த ஃபைலை ஜனாதிபதி வந்து 6 மாசத்துல என்னாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 14 கேள்வியை கேட்டு அவங்க நீங்க பதில் சொல்லுங்கன்னு அது கேட்கலாம். அது கான்ஸ்டியூஷன்ல 200 படி என்ன பண்ணலாம், அவங்க வந்து சில டவுட் எல்லாம் கேட்கலாம். இதுல 134, 200, அப்புறம் வந்து 13, 32, 226, இப்படி பல பிரிவுகளில் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இதெல்லாம் பவர் கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த உறுப்பு 200 படி இதனுடைய ஒரு 14 வினாக்களை தொடுத்து இந்த 14 விளக்கங்களுக்கு இந்த ஐயங்களுக்கு விளக்கம் கூறுங்க என்னதும் அவங்க கொடுத்து ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க நேற்று. அதுல கொடுத்ததுல என்னன்னா, இப்ப நீங்க மீடியாவிலெல்லாம் ஒவ்வொன்றையும் எப்படி விளக்கணும்னா அதுல என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் காலவரையின்றி மாநில அரசு கொடுக்கறதோ மத்திய கொடுக்கறதோ ஆளுநரும் ஜனாதிபதியும் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்க. அப்படி இல்லை. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, they have to strike a balance, nice balance in the federation. Federation separation of power, division of labor, division of responsibilities. அப்ப மத்திய அரசுக்குன்னு சில இது இருக்கு, சென்ட்ரல் லிஸ்ட்னு இருக்கு, மாநிலத்துக்கு லிஸ்ட் இருக்கு, இதை ஒருத்தவங்க ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்னு இருக்கு. இந்த 3 லிஸ்ட் வச்சுதான் ஃபெடரேஷன் ஓடுது. இப்ப வந்து நான் 3 எது 3 தூண்கள் ஜனநாயகத்துல. இந்த பிரஸ் வந்து ஊடகத்தை நாலாவது. இந்த 3 எப்படி அப்படின்னா, பார்லிமெண்ட், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி. அதாவது லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, எக்ஸிகியூட்டிவ். லெஜிஸ்லேச்சர்னா நாடாளுமன்றம், மாநிலத்தில் வந்து சட்டமன்றங்கள். அப்போ ஜுடிஷியரினா கீழ் கோர்ட்ல இருந்து மேல் சுப்ரீம் கோர்ட் வரையிலும். அப்புறம் எக்ஸிகியூட்டிவ்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி எல்லாம் மினிஸ்டர்லாம் வந்து பப்ளிக் சர்வெண்ட்ஸ்ன்னு அங்கே இருக்கிறது. அதனால 3 பிரிவு. இவர்களுக்குள்ள கான்ஃபிளிக்ட் வரக்கூடாது, ஒருத்தவங்க பவரை இன்னொருத்தவங்க எடுத்துக்க கூடாது, என்க்ரோச்மெண்ட் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அவங்க என்ன பண்ணலாம், சுப்ரீம் கோர்ட்டை நாடலாம். அதான் ஜுடிஷியல் ரிவ்யூன்னு பேசு. இப்ப நீங்க பாத்துங்க, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நான் 1965 68ல 10 மாடர்ன் கவர்மெண்ட்ஸை பத்தி படித்தோம். அப்ப படிக்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல பேச்சுரிமை, எழுத்துரிமை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, எங்க வேணாலும் சொத்து வாங்கலாம், எங்க வேணாலும் வேலைக்கு போகலாம், free movement throughout India as a citizen of India அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. இதுல வந்து உங்களுக்கு மறுக்கப்பட்டது, என்னை வந்து இங்க சொத்து வாங்கக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, இங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, இப்படியெல்லாம் அடிப்படை உரிமை, பேச்சு உரிமை, எழுத்துரிமையை தடுக்கும் போது நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். சுப்ரீம் போகலாம்னு சொல்றதுதான் ஜுடிஷியல் ரிவ்யூ. நீங்க சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையா, இது கான்ஸ்டியூஷன் ஏற்றுக்கொள்ளப்பட, அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸு ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணலாம். ஆனா அதே நேரத்தில் டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசின்னு ஸ்டேட்டு கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லுங்க, செக்குலரிசம், சோசியலிசம், இப்படியெல்லாம் பல இது இருந்தாலும் இதுல வந்து ரைட் டு ப்ராப்பர்ட்டின்னு, இப்போ right to property, legal property, fundamental rights எல்லாம் எடுத்துட்டாங்க. அது ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ல, அது வேற சப்ஜெக்ட், வேற பார்க்கலாம். ரைட் டு ப்ராப்பர்ட்டி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருந்தது, அதை இப்போ லீகல் ரைட்டுன்னு கொண்டு போனாங்க. இப்போ ஓட்டிங் ரைட்டு கூட ஸ்டாச்சுரரி ரைட்டுன்னு கொண்டு போயிட்டாங்க, கான்ஸ்டியூஷன் ரைட்டு கிடையாது. அதனால உடனே என்ன போய் கோர்ட்ல போய் இதுக்கெல்லாம் ரிவ்யூ பண்ண முடியாது. அப்ப டைரக்டிவ் பிரின்சிபல் பாலிசின்னா அரசாங்கத்தை வழி நடத்துகின்ற நெறிமுறைகள், கொள்கைகள், இந்த இதெல்லாம் போகணும் அப்படிங்கிறது. அதனால அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுப்ரீம் கோர்ட்லயும் என்ன ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, கான்ஸ்டியூஷன் படி அவங்களுக்கு டைம் லிமிட் கொடுக்க கூடாது. அந்த 6 months ஜனாதிபதிக்கோ 3 months ஆளுநருக்கோ கொடுக்கக்கூடாது. ஆனா கான்ஸ்டிடியூஷன்லயே உனக்கு ஆப்ளிகேஷன் இருக்கு, உங்களுக்கு வந்து உனக்கு மேண்டேட் இருக்கு. என்ன அப்படின்னா, வந்தா கன்சென்ட் கொடு, அசன்ட் கொடு. பெரிய ஆட்களுக்கெல்லாம் சொன்னா அசன்ட், ASSENT, assent கொடு, ஒப்புதல் கொடு. இல்லைன்னா அதை வந்து என்னன்னா ரிட்டர்ன் பண்ணு, கிளாரிஃபிகேஷன் கேட்டு. அதை வந்து பெண்டிங்ல வச்சிருந்தா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, இல்லைன்னா பிரசிடண்ட்டுக்கு அனுப்பிடு. அதனால it should not be held by the governor on his table indefinitely அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இது கான்ஸ்டிடியூஷன் வயலேஷன் ஆயிடும். எந்த வயலேஷன் ஆகும்? ஃபெடரல் பிரின்சிபல்ஸ், டெமோக்ரஸி அகேன்ஸ்ட் அப்படிங்கிறத சொல்லிட்டான். அதே மாதிரி ஜனாதிபதிக்கும் அவங்களுக்கு டைம் லிமிட் கிடையாது, 6 months எல்லாம் கிடையாது, அது கொடுக்க கூடாது அப்படின்ட்டு. இதுல என்ன மொத்தத்தில் அப்படின்னா, அந்த ஆஸ் சூன் as பாசிபிள்னு இது கொடுத்துருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நீங்க இன்டெஃபினிட்டா வச்சக்கூடாது, வந்தா அதுக்கு டெசிஷன் இமீடியட்டா எடுத்து என்ன செய்யணுமோ மூணே தான். ஒண்ணு கன்சென்ட் கொடுங்க, இல்லைன்னா திருப்பி அனுப்புங்க, இல்லைன்னா ஆளுநர் இவரு ஜனாதிபதிக்கு அனுப்புங்க அப்படின்னு ஆளுநருக்கு கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டியை டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து நேற்று வந்துடுச்சு. இதுல வந்து என்னன்னா மேல இருந்தா பார்த்தே இன்டெஃபினிட்னு. சரி, என்னுடைய வியூ சொல்லி முடிக்கிறேன். எக்கனாமிக்ஸ்ல வந்து என்னன்னா, டைம் லிமிட், அதாவது டைம் எலிமெண்ட்னு உண்டு. Shortest period, short period, long period, longest period. அப்ப இந்த நாலு இது சொல்லுவோம். இப்ப ஷார்டஸ்ட் பீரியட்னு வச்சுக்கோ, பூன்னு வச்சுங்க, சில மணி நேரத்திலேயே அது வித்துடணும். பழம்னா கொஞ்சம் வச்சு இது பண்ணலாம். இப்ப ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சிருக்கோம், இருந்தாலும் கூட ஷார்டஸ்ட் பீரியட்ல அது நிறைய சப்ளை வந்தால் விலை குறையும். குறைவா சப்ளை இருந்தது, அழிப்பு இருந்ததுன்னா விலை கூடும். Shortest period, long period, longest period. அதான் கீன்னு சொல்லுவான், எதுவுமே here and now short பீரியட்ல முடிச்சிடணும். இந்த long run we are all டெட்டுன்னு. அதனால டைம் லிமிட் கொடுக்கறதுங்கிறது என்டையர் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்கு அதிகம் அவசியம் அப்படிங்கிறது. லாங் ரன்ல வந்து போயிடுச்சுன்னா டிலைடு ஜஸ்டிஸ் is டினைடுன்னு. ஒபாமா இங்க வந்திருக்கும் போது போபால் டிராஜடியை பத்தி, அந்த கேஸ் டிராஜடியை பத்தி அந்த கேஸ் 40 வருஷமா இழுத்ததும் he wondered, இது எப்படி 40 வருஷம் இந்த கேஸ் இருக்குன்னு. அது மாதிரி இந்த கேஸ் வந்து முந்தி பாபர் மசூதி இடிக்கும் போது 3 கோடி வழக்குகள் வந்து கேட்கல இருந்தது. இன்னைக்கு 5 கோடி 6 கோடி இருக்கும். அதனால ஜுடிஷியரி என்பது ஏழைகளுக்கு எட்டாக்கனியா போயிட்டு இது மாதிரி பெரும் பணக்காரர்களுக்கும் அதிகாரத்தில் உள்ளவருக்கும் நிறுவனத்துக்கும் சாதகமா போயிட்ட ஒரு சூழ்நிலையில டைம் லிமிட் உண்டு. இறுதியாக ஒன்று சொல்றேன், எப்படின்னா சி சுப்பிரமணியம் அவர்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் கல்வி அமைச்சராக இருந்தார். மிகச்சிறந்த கல்வி அமைச்சர். தமிழ் மீடியத்தில் புத்தகம் எல்லாம் ரொம்ப அற்புதமாக வந்தது. அவர் காலத்தில் நான் படித்தேன் SSLC. அவர் வந்து என்ன நான் சொல்லுவேன் அப்படின்னா, அவர் ஒரு இன்டலெக்சுவல். பிறகு பாரத ரத்னா வாங்கினார். அவர் செக்ரட்டரியேட்ல இருக்கும்போது ஒரு ஃபைல் முதல்ல கிரியேட் ஆச்சுன்னா அவர் கையெழுத்து போட்டு இன்னொரு செக்ஷனுக்கு போகும். அந்த செக்ஷன்ல அதுல வந்து என்ன ஃபைல ஒரு டிராவல் ஸ்லிப் வச்சிருப்பாங்க. இவர் என்னைக்கு கையெழுத்து போட்டு அனுப்புனாரு அப்படின்னு போன பிறகு அவன் வாங்குற ரிசீவ் பண்ற அதிகாரி, அடுத்த அதிகாரி தான் ரிசீவ் பண்ண டேட்டை போடுவான். கடைசியில திரும்ப எல்லாம் முடிஞ்சு மினிஸ்டர் வரும்போது இந்த ஃபைல் யார்கிட்ட ஹெல்ட் இன்டெபினிட்லி, யாரு சரியா வேலை செய்யல, எங்க வந்து இது தாமதப்பட்டது என்பதை மினிஸ்டர் கண்டுபிடிச்சிருவோம். இப்ப அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா delay thy name is India, அதான் இந்தியன் பஞ்சுவாலிட்டின்னு சொல்லி இது ஒரு தனியா பஞ்சுவாலிட்டி ஒன்று ஏற்படுத்தி இது இருப்பது என்பது டைம் லிமிட் என்பது அவசியம். அதனால என்னுடைய கருத்து என்னன்னா, நான் application of mind of judiciary அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த பெஞ்சில் கிட்டத்தட்ட 10 பேர் இருந்து கொடுத்துருக்குறாங்க இவங்க. இந்த 10 பேர் இருந்தது இது முன்னாடி கேசவான இந்த பாரதி 14 ஜட்ஜஸ் இருந்து கொடுத்தாங்க 1973ல. இப்ப 10 பேர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 பேர் கொடுத்தாங்க. என்ன ஒட்டு மொத்தமா ஒரு ப்ரொஃபசர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படின்னா time limit is inevitable, indispensable. Time limit எல்லாரும் கொடுக்கணும். அதுல சாங்டிட்டி பிரசிடென்ட்டுக்கோ கவர்னருக்கோ இல்லை.
Constitution itself is sanctity தான், அதை நம்ம ஒத்துக்கிறோம். அதே நேரத்தில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் பார்லிமெண்ட் தான் சுப்பீரியர். பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன்ல எழுதப்படாத கான்ஸ்டிடியூஷன்ங்கிறதுனா அது சுப்பீரியர் கிடையாது. எது சுப்பீரியர்னா நாடாளுமன்றம். மக்கள் ஜனநாயகம் நாடாளுமன்ற ஜனநாயகம்னா நாடாளுமன்றம் தான் சுப்பீரியாரிட்டி இருக்கணும். அதே போலதான் இங்கேயும் வந்து எது இருக்கணும் சுப்பீரியர், நாடாளுமன்றம் இருக்கணும். சுப்ரீம் கோர்ட் வந்து சட்டம் இயற்ற முடியாது. சட்டம் இயற்றக்கூடியதெல்லாம் நாடாளுமன்றம் தான். பார்லிமெண்ட் டெமோக்ரஸினா எது சுப்ரீம்னா இதுதான் இருக்கணும், நாடாளுமன்றம் தான் இருக்கணும். ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ எதுன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து தான் சுப்ரீம்ங்கிறது. இந்தியாவில் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் ஒன்று சொல்றான். இதெல்லாம் ஃபண்டமெண்டல் சேஞ்சஸ் கொண்டு வருவதற்கு திரும்ப கான்ஸ்டிடியூஷன் ரிஃபார்ம் கமிட்டி போட்டாதான் நமக்கு வந்து ஸ்பீடாக போகலாம். இல்லைன்னா சைனாவை மிந்த முடியாது, அமெரிக்கா மிந்த முடியாது. இன்னமும் 5 ட்ரில்லியன் அடைய முடியலை. இந்த யுகத்தில் அடைவதற்கு வாய்ப்பு கிடையாது. டைம் லிமிட் இல்லைன்னா அது குறித்து கவனிக்க வேண்டும். சட்டம் இயற்றத்தில் தாமதம் இருக்கக்கூடாது, அது ஒப்புதல் கொடுப்பதில் தாமதம் இருக்கக்கூடாது. அதுக்கு நேரம் நிச்சயம் இருக்க வேண்டும். 3 மாதம் 6 மாதம் சொன்னது திரும்பவும் கொண்டு வரும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.